ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
திருவாய்மொழி சொன்னா அந்த இடத்துக்கு ராமானுஜர் வருவார். எப்படி ராமாயணம் சொன்னால் அந்த இடத்தில் ஹனுமான் எழுந்தருளி இருப்பாரோ, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை சேவித்தால் அந்த இடத்தில் ராமானுஜர் எழுந்தருளி இருப்பார். பிராட்டி பொன்னிறம், அந்த பொன்னிறமான பிராட்டி உட்கார்ந்ததுனால திருமார்பே பொன்னா எடுத்தான். அதனாலதான் பொன் மார்பன். அர்ஜுனன்ட்ட சொல்கிறான் கண்ணபிரான், ஏ அர்ஜுனா, எனக்கு கிருஷ்ணன் தான் எல்லாம், எனக்கு வாசுதேவன் தான் எல்லாம், எனக்கு பகவான் தான் எல்லாம். அப்படி சொல்லக்கூடிய ஒரு பக்தன் கிடைப்பானா கிடைப்பானா நானும் தேடி தேடி பாக்குறேன்டா. ராமானுஜருக்கு மோட்சம் உண்டா? அவர் சிஷ்யா எல்லாம் கேட்டா. பெருமாள் சொன்னாரா, என்னது இது கேள்வி? ராமானுஜர் மட்டும் இல்ல, அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்ற அத்தனை பேருக்கும் மோட்சம் உண்டு. நீங்க ராமானுஜதாசரான்னு கேட்டார். பாடகர் சொன்னார், என்னது நான் ராமானுஜதாசனா? இல்லையேன்னார். அப்போ உனக்கு மோட்சம் கிடையாதுன்ட்டார் பெருமாள்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம், co-powered by M G M Hospitals, co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
G R T Jewellers presents Dhinam Dhorum Divya Prabandam. Title sponsor G R T Jewellers Pon Puthandu, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். Co powered by M G M Health Care Chennai. Co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor L G Perungayam, most trusted brand.